வெண்ணீரு நெற்றி விரவப் பூசி, வெண்ணீரு நெற்றி விரவப் பூசி, உன் நெஞ்சில் வஞ்சக் கருப்பும் உடன் கொண்டு, வண்ணச் சுடர்வாள் மணி பலகை கை கொண்டு, புண்ணிய போர் வீரருக்கு சொன்ன இடம் புகுந்தான். நம்முடைய நாயனாரை எந்த இடத்துக்கு வர சொன்னானோ அந்த இடத்துக்கு வரான். எப்படி வருகிறான்? வெந்நீர் நெற்றி விரவ பூசி, அப்படியே மொத்தமாக பூசிக்கிட்டான். அவனுக்கு என்ன பூச தெரியல, 3 கோடாக பூசுன்னு அவனுக்கு தெரியல. நெற்றியில் விரவ பூசிக்கிட்டான், அப்படியே எடுத்து மொத்தமாக பூசிக்கிட்டான், வெள்ளை வெள்ளையேன்னு பூசியாச்சு. எனவே விரவ பூசி நெற்றி நிரம்ப பூசிக்கொண்டு எங்கே வந்தான்? எங்கள் உள்ளத்துக்குள்ள வஞ்சம். அப்போ இந்த வஞ்சத்தோடு திருநீர் பூசக்கூடாது என்பது கருத்து. திருநீர் பூசியவன்ட்ட வஞ்சம் இருக்கக்கூடாது, வஞ்சத்தோடு திருநீர் பூசக்கூடாது, ரெண்டும். அப்படி ஒரு கால் பூசுனா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பூசிக்கிட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு வஞ்சம் இல்லாமல் போயிடும். இப்போ நாம் வஞ்சத்தோடு தான் பூசுகிறோம். பூச பூச ஒரு நாள் வஞ்சம் நம்மகிட்ட என்ன ஆயிரும்? காணாமல் போயிடும். ஏப்பா இவன் கொஞ்சம் இப்படியே இருக்கிறானே, விடுற மாதிரி தெரியல, சரி நாம் காலி பண்ணிடலாம் அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க? இடத்த காலி பண்ணி, எது வஞ்சம் நம்ம விட்டு காணாமல் போயிடும். எனவே திருநீர் பூச பூச தான் வஞ்சம் காணாமல் போகும். வஞ்சம் போன பிறகு திருநீர் பூசிக்கலன்னு நினச்சிங்கன்னா வஞ்சமெல்லாம் போகாது. அது சும்மா சிம்மாசனம் போட்டு ஜம்முன்னு உட்காந்துக்கும். நம்ம ஒரு ஆள் கிடச்சிருக்கிறான் ஐயா, இங்கேயே இருப்போமே அப்படின்னு உட்காந்துக்கும். எனவே திருநீற்றை பூசும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு பூசிக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொய் கெடும். கெட்டுட்டு பூச முடியாதுங்க, பூசித்தான் பொய்யை கெடுத்தாகும். எனவே நாமெல்லாம் முயற்சி பண்ண, நாமெல்லாம் சாதனையில் இருப்பவர்கள், சாதித்திட்டவங்க கிடையாது. நாமெல்லாம் யார்? சாதனையாளர். நீங்கள் சாதனையாளர் சாதித்த சாதனையாளர்னு நினச்சக்கூடாது, சாதகம் பண்ணுகிற சாதனையாளர். நாமெல்லாம் இப்போ பயிற்சி கூடத்துக்குள்ளே வந்திருக்கிறோம், நம்ம பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். எப்படி அந்த அஞ்செழுத்தை சொல்லணும், வஞ்சம் இல்லாமல் சொல்லணும், அன்பாக சொல்லணும், அப்படியே பொறுமையாக சொல்லணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற மாணாக்கர்கள் தான் நாமெல்லாம். எனவே வஞ்சம் கெடுவதற்கு இந்த திருநீற்றை பூசணும். அந்த முறையில் நாமெல்லாம் பூசிட்டு இருக்கிறோம். நாமெல்லாம் பூசிட்டு இருந்தா வஞ்சம் இல்லாதவங்கள என்ன அர்த்தம்? கெடுவதற்கு பூசி இருக்கிறோம். அவங்க கெட்டதுனால பூசி இருக்கிறாங்க. ரெண்டுக்குள்ள வேறுபாடு இருக்குது இல்லையா? எனவே நாயனார் பூசி இருப்பது வஞ்சம் கெட்டு பூசி இருக்கிறார், நாம் வஞ்சம் கெட பூசி இருப்பவர்கள். ரெண்டுக்குள்ள வேறுபாடு. ஆனால் சொன்னார், உன் நெஞ்சில் வஞ்ச கருப்பு உடன் கொண்டு.
நெஞ்சத்தில் கருமை, நெத்தியில் வெண்மை. இதே காட்சி தான் முத்தநாதனுக்கு சொன்னார். அது எப்படி வந்தான்? அவன் உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு வந்தான். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அவன் எப்படி வந்தான்னு கேட்டால் எங்கே பூசுறனே தெரியல, மொத்தமாக பூசிட்டு போகலான்னு பூசிட்டு வந்துட்டான். எங்கே திருநீட்டு இப்படி எடுத்தான், ஒரு கோடு போட தெரியல, மொத்தத்தையும் பூசினான், அப்படியே பூசினான். நெத்தியில் எங்கெல்லாம் எங்கெல்லாம் தெரியுமோ பாரு, போத்த பூசிக்க. ஆனால் முழு நீர் பூசி முனிவருக்கு மடியே அப்படின்னு முழு நீரை பூசிட்டு வந்தான். இவனுக்கு அதெல்லாம் தெரியல, நெத்தி தான் தெரிஞ்சுது. சரி நெத்தியில் தான் பூசணும், அது இப்படி பூச தெரியல, மொத்தமாக பூசுன்னு பூசிட்டு வந்துட்டான். எனவே ரெண்டு பேரும் வஞ்சமுடையவங்க தான். ஆனால் காட்சியில் அவனுடைய நிலை வேறு, இவனுடைய நிலை வேறு. அதனால் அவனும் வஞ்சமுடையவன், இவனும் வஞ்சமுடையவன் தான். ரெண்டு பேரும் வஞ்சத்தால் தான் வெல்வதற்கு வந்தாங்க. ஆனால் உண்மையில் ரெண்டு பேரும் தோற்று போனவங்க தான் அப்படிங்கிறது தான் புராணம் நமக்கு முடித்து காட்டுகிறது. ஆனால் சொன்னார், வண்ண சுடர்வாள் மணி பலகை கை கொண்டு, நெத்தியில் பூசிக்கிட்டான், வாள் கையில் வச்சுக்கிட்டான், பலகை எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு புண்ணிய போர் வீரர், அவர் யார்? புண்ணிய போர் வீரர் சொன்ன இடத்துக்கு வரான்.